Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியனுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு 12இல் புதன் பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல குருவும் 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். எனவே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளது எனக்கு சிறந்த ஒரு யோகமான அமைப்புங்க. 7ஆம் இடத்துல இந்த தினம் 7 கோடியுடன் சந்திர பகவான் இணைந்து இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு அசையா சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது ஏதாவது பூர்வீக சொத்துக்களை கோர்ட் கேஸ்ல வந்து வம்பு வழக்குகள் எதுவும் நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வில்லங்கங்கள்லாம் நீங்கி சொத்து உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது சொத்து பிரிக்கணும், பாக பிரிவினை ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா இப்போ உகந்த ஒரு நேரம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இது தவிர உங்களுடைய சொந்த உழைப்பின் மூலமாகவும் நீங்க வந்து வீடு கட்ட முடியும். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடை வந்து நீங்க புனரமைத்து புதிதாக விரிவாக்கம் செய்யலாங்க. வீட்டை வந்து டெக்கரேட் பண்றது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க, வலுவாக இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லையும் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. எதிரிகள் எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. அதனால உங்களுக்கு நிம்மதியான நல்ல ஒரு சிறப்பான ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. எடுத்த காரியங்களை ஈஸியாக முடித்து நீங்க அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகம் பெருகும். காரிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு முத்து முத்தான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை உருவாக்கி தரும். காப்பீடு இன்சூரன்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க மனசு உறுத்திட்டே இருந்த சில கவலைகள்லாம் இப்பொழுது உங்களை விட்டு விலகிவிடும். எனவே மனதில் நல்ல உற்சாகம், நல்ல ஒரு ஊக்கம் கிடைத்து நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. காரிய வெற்றிகளும் உங்களுக்கு அமையறதுனால இந்த தினம் மனதளவில் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே. உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான வேகம் கூடும். வழக்கமான வேலைகளை கூட நீங்க பாதி நேரத்தில் செய்து முடித்துடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வேகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ அந்த புதிய வாய்ப்புகளை சிறப்பாக நீங்க கேட்ச் பண்ணிட்டு உங்க வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கொள்ள ரெடியா இருக்கணுங்க. இந்த தினம் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் சார்ந்த ஐடியாக்கள் மனதில் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையோட இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களை நீங்க மறந்துகிட்டு செயல்படணும். அப்போதான் உத்தியோக பணிகளை சிறப்பாக செயல்பட முடியும். உத்தியோக பணியில நிறைய வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால எனக்கு கெத்தான ஒரு நாளுங்க. ஆனா மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக அதை நினைத்து கொண்டு மனசுல வந்து நீங்க சில சங்கடங்களை உருவாக்கி கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. இந்த தினம் உங்களுக்கு பகைமை உணர்வு எல்லாமே மாறிவிடும். எதிரிகள் தொல்லை நீங்கும். ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் மிக அதிகமாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக ஒரு மாதிரியான தனிமை உணர்வுகளை உங்களை விட்டு நீங்கி விடுங்க. எனவே குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் பணத்தை முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்க மற்றவங்களை கலந்தாலோசிக்கிறது வியாபாரிகளுக்கு நன்மை பயக்கும். நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி 4 பேர்த்த கேட்டுக்கிறதுல உங்களுக்கு ஆலோசனை பண்றதுல ஒன்றும் தவறு கிடையாதுங்க. அதனால உங்களுடைய லாபம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் தான் உருவாகுங்கிறத மறந்துடக்கூடாது. இன்றைய தினம் குழந்தைகளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ப்பதற்கு நீங்க குழந்தை போல மாறக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. இனி அது மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு சிறப்பாக மேம்படுங்க. எல்லைகளற்ற காதல் உணர்வை, தடைகளற்ற காதல் உணர்வை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். இருந்தாலும் இந்த தினம் அன்பான அரவணைப்பை நீங்க உங்க காதலருக்கு கொடுப்பது ரொம்ப அவசியம். அது கொடுக்கல அப்படின்னா அதனால உங்களுக்கு சின்ன சின்ன மனக்காயங்கள் உங்க மனம் குறைந்த காதலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலரை மீட் பண்ணி அவருக்காக நேரத்தை ஒதுக்குவது நல்லது. உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் வந்து ஓய்வு நேரத்தில் உங்களால் செய்ய முடியும். சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். ஓய்வு நேரத்தை சரியாக யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. குடும்பத்தோட நேரத்தை வந்து ஓய்வு நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதை மறந்துடாதீங்க. இன்றைய தினம் சிறப்பான வகையில் சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ரொம்ப ஹாப்பியான நல்ல சந்தோஷமான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுக்கு எதிரான பாகப்பிரிவினை எல்லாம் இப்போது சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் பேசும்போதும் பழகும் போதும் அவருக்கு வேண்டிய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க வாழ்க்கை துணையை வந்து நீங்க கண்டுக்காத மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு ஏற்படும். எனவே உங்க வாழ்க்கை துணையுடைய சின்ன சின்ன ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைங்கள். உதாரணத்துக்கு அவருக்கு பிடித்தமான உணவுகளை வாங்கி கொடுக்கறது போன்ற வேலையெல்லாம் செய்வது ரொம்ப முக்கியம். ஸோ அவரை நீங்க ரொம்ப கேரிங்கா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அதுக்காக பணம் அதிகமாக செலவெல்லாம் பண்ண தேவையில்லைங்க. ஆனா சின்ன சின்னதான சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு அரவணைப்பை வாழ்க்கை துணைக்கு கொடுப்பதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது வாழ்க்கை துணையின் மனதில் சின்ன சின்ன காயங்கள் அடையாமல் பாதுகாத்து கொண்டாலே போதுமானதுங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இல்லற வாழ்க்கையில் அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய காரிய வெற்றிகள் மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு நாள்ங்க. இதை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதை உறுத்திய கவலையெல்லாம் விலகிறதுனால உங்களுக்கு கவலைகள் பறந்தோடும் மனதில் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்சூரன்ஸ் தொடர்பான விஷயங்கள் நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, கவலைகள் நீங்கும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு பண தேவைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை விலக்கி கொண்டு நிம்மதி பெறக்கூடிய வகையில் பணம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகளை ஒரு விதமான வேகம் கூடும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல புதிய வாய்ப்புகளும் வந்து சேருங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கணும். அற்புதமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் மறையக்கூடியதாகவும் இருக்குங்க. வெளிநாடு போகணும் அப்படின்ற மாதிரியான பயணங்களுக்கான ஆர்வம் உங்களுக்கு மனதில் இருக்கும். நிறைய ஊக்கமும் உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அதனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.